ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى في القرآن الكريم: فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر. وقال نبينا صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய ஜும்ஆ உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும், நம் எல்லோரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தில் சில விஷயங்கள் திரும்ப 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 கூறப்பட்டிருக்கும். அதில் முதலிடத்தை பெறுவது ஈமானும் இரையச்சமும் புத்திசாலித்தனமும். ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அவனிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும், அடுத்து இரையச்சம் இருக்க வேண்டும், மூன்றாவது அறிவு இருக்க வேண்டும். விவரம் கெட்டவனுக்கு ஈமான் இருந்து பயனில்லை, அவன் ஏருக்கு மாறாக இஸ்லாத்தை புரிந்து கொள்வான். இந்த மூன்றையும் பல்வேறு கோணங்களில் திருமறை குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாபில்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட புத்திசாலிகளே அல்லாஹ்வை பயப்படுங்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. சும்மா அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே பயப்படுகிறது வேற, ஈமான் இருக்கக்கூடிய அறிவாளிகளே அல்லாஹ்வை பயப்படுங்கள். ஒரு மனிதனுடைய அறிவு தான் ஒருவனுக்கு ஈமானை வலுப்படுத்தும், அவனுடைய புத்திசாலித்தனம் தான் ஒருவனுக்கு இறை அச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோ இறை அச்சமோ இல்லை என்றால் அவனுக்கு ஈமான் உறுதியாக இருக்காது. எந்த விஷயம் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது ஒரு சாதாரணமாக கரண்ட் பாஸ் ஆகுது, வெளியே வந்து கரண்ட்டுக்கு ஒரு கம்பியில, அவனுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த கரண்டை தொட்டா செத்து சுண்ணாம்பாயிருவோம் அப்படின்னு நம்பிக்கை அவனுக்கு இருக்கு. அப்புறம் பயம் இருக்கு, செத்து போயிருவோமோ. அந்த பயமும் நம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை வளர்க்கும். அதனால்தான் ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாபில்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட புத்திசாலிகளே அல்லாஹ்வே பயப்படுங்கள் அப்படிங்கிறான். இதுல முதல் நிலையில் அல்லாஹ் எதை வைக்கிறான்? ஈமானை வைக்கிறான். ஈமானுடைய அந்தஸ்து என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உச்சகட்டமான அந்தஸ்தாக திருமறை குர்ஆன் பேசுகிறது. அதற்கு ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன். அதை விட ஈமானின் உச்சத்தை சொல்வதற்கு வேறு வசனமே இருக்க முடியும். அப்படி இருக்கும் அந்த வசனம். அந்த இடத்துல அல்லாஹ் கேட்கிறான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜ் வ இமாரத்தல் மஸ்ஜிதுல் ஹராம் கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். ஒரு கொஸ்டினாகவே அல்லாஹ் கேட்கிறான், ஒரு கேள்வியாகவே. ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டக்கூடியவர்களே அப்படிங்கிறான் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டக்கூடிய வம்சம் அப்படி இருக்கும். இந்த குடும்பம் தான் ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டும். இன்னைக்கு தர்காவில் இருக்கா இல்லையா? மோர் பந்தல், நீர் பந்தல், தண்ணீர் பந்தல் வைக்கிறானே. இதே மாதிரி நாகூர் தர்காவில் பார்த்தீங்கன்னா சாப்மார்கள்மா, எல்லாரும் ரதம் எடுத்துட முடியாது. அந்த குறிப்பிட்ட சாப்பு குடும்பம் தான் ரதம் எடுக்க முடியும். அதுபோல இந்த தர்காக்கு பட்டு போடுற குடும்பம் நாங்க தான். 10,000 குருசை நாங்க தான் எடுப்போம், 5,000 குருசை நீங்க எடுத்துக்கணுங்க என்றெல்லாம் அவரவர் ஒரு குடும்பம் குடும்பமாக கோத்திரமாக இது ஒரு பெருமையாக கருதுவார்கள். இது அன்றைய காலத்தில் நபிகளார் காலத்தில் இருந்தது. ஹஜ்ஜுக்கு வருகிறார்களே அவர்களுக்கு நாங்க தான் தண்ணி கொடுப்போம், வேற யாரும் கொடுக்க கூடாது, கொடுத்தா சண்டை செய்து வந்துடும். இன்றைக்கும் அப்படிதான். காபத்தோட தெரு நாலுல துணி நாலுல இதை நெசு கொடுக்கிறவன் யாரு? இதை நெசவு செய்து கொடுக்கிறது துருக்கிக்காரன். துருக்கி துணி தான் அது. அந்த நாடு தான் அதை கொடுக்க முடியும். மற்ற சவுதியை போட முடியும், போன சண்டை வந்து நாடுக்கு நாட்டு பகை வந்துடும், ராஜ உறவு அறுந்து போகும். அதை நாங்கள் தான் போடுவோம்னு சொல்லி வச்சு இன்னைக்கு இருக்குது அந்த ஒப்பந்தங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒன்றை பக்தியாக வைத்துக் கொண்டு அதை எங்கள் குடும்பம் தான் செய்ய வேண்டும் என்ற பெருமை மனிதனுக்கு இருந்தது. அந்த பெருமையை எல்லாம் சுட்டி காட்டுகிறான். ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டக்கூடியவர்கள் நீங்கள் போட்டீங்க, ஓகே. இமாரத்தல் மஸ்ஜிதுல் ஹராம், ஹரம் ஷரீஃபுக்கு மக்காவிற்கு அவர்கள் தான் நிர்வாகிகள், முத்தவல்லிகள். மக்காக்கு முத்தவல்லிலாம் சாதாரண விஷயமா? அது சாதாரண ஒரு பள்ளிவாசல், 4 பேர் கூட ஜும்மால உட்கார்ந்துருக்க மாட்டான். ஃபர்லு தொழுக மொத நாள் மட்டும்தான் தொழுவாரு. அப்படி பள்ளியா இருக்கும். அந்த பள்ளிக்கு முத்தவல்லியா இருப்பான். அவன் பேர் அப்துல் காதர்னு வச்சுக்கிடுங்க. அப்துல் காதர் பாய்னா என்ன அப்துல் காதர் பாய்ங்கிற வேற, நான் முத்தவல்லி சாப்பிட்டு கூப்பிட வேண்டியது. அந்த முத்தவல்லின்னு அவனை கூப்பிடணும். அவனுடைய பேரை சொன்னாலே கூட அவர் இழுக்காக கருதப்படுகிறது. என்ன என்ன முத்தவல்லின்னு கூப்பிடல, என்னையா தலைவர்னு கூப்பிடல, என்னையா செயலாளர்னு கூப்பிடல. இந்த ஒரு வகையான மண்டக்கணம் அந்த பதவியில் இருக்கிறது. அதையும் தாண்டி அதில் கவனமாக இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களுக்கு அதை போதித்தார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டக்கூடிய அந்த அந்தஸ்து மஸ்ஜிதுல் ஹராமுக்கே நிர்வாகி, முத்தவல்லி, காபத்துல்லா நிர்வாகி. கோடிக்கணக்கான பள்ளிவாசல்கள் காபத்துல்லாவை நோக்கி தான் இருக்கிறது. கோடிக்கணக்கான பள்ளிகளுக்கு முத்தவல்லியா இருக்கட்டும், அந்த முத்தவல்லிகளுக்கெல்லாம் முத்தவல்லி யாருன்னா காபத்துல்லாவுடைய முத்தவல்லி தான். காபத்துல்லாவுக்கு நிர்வாகம் செய்யக்கூடிய நீங்கள் எல்லாம் கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஈமான் கொண்டிருக்கிறாரே அவர் போல் வர முடியுமாடா நீங்க அப்படிங்கிறான். நீ யாரா? நீ முத்தவல்லி யாருதான் எனக்கு என்ன அர்த்தம்? நீ என்ன முத்தவல்லி? காபத்துல்லாவை ஏன் இதுதான் மொத்த உலகம் என்னோடது, அதையெல்லாம் நான் மதிக்க மாட்டேன். காபத்துல்லா மதிப்பேன் நினைச்சிட்டியா? காபத்துல்லாவை மதிக்கலாம், காபத்துல்லா முத்தவல்லியை மதிப்பனா? ஈமான் இல்லை என்றால் சுண்டக்காங்கிறான். உனக்கு ஈமான் இருக்கா? இரையச்சம் இருக்க? ஒரு இடத்துல இன்ன அக்கிரமக்கும் இண்டல்லாஹி அத்தகாக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாருக்கு இரையச்சம் இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள். இரையச்சம் ஈமான் இல்லை என்றால் அவன் அல்லாஹ்விடத்தில் செல்லா காசு என்றெல்லாம் திருமறை குர்ஆன் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? காபத்துல்லாவுக்கு முத்தவல்லியாக இருந்தாலும் சரி, ஆஃப்டர் ஒரு சாதாரண ஈமான் கொண்ட ஒரு அப்துல் காதர், ஈமான் கொண்ட ஒரு முஸ்லீம், அவன்கிட்ட அந்த அந்தஸ்தை பெற முடியாது. இந்த ஈமானுடைய அந்த எப்படி ஈமான் வச்சிருக்கான் பாத்தீங்களா? நீங்க என்னமோ நமக்கு அந்தஸ்து இல்லைன்னு நினைக்கிய, செல்வாக்கு இல்லை, பண செல்வாக்கு இல்லை, உலகத்துல பதவி செல்வாக்கு இல்லை, ஈமான் இருக்கா அது போதுங்கிறான் அல்லாஹ். உன்ட ஈமான் இருக்கா? ஈமான் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பதவியும் காரி துப்பக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இதை கவனிச்சுக்கிறோங்க. இதற்கு ஏகப்பட்ட திருமறை குர்ஆன் வசனம் இருக்கிறது. ஆனாலும் சில விஷயத்தை சொல்கிறேன். லரபல்லாஹு மஸலன் அல்லதீன கஃபரு இம்ராத நூஹின் வம்ராத லூத் கானதா தஹத அப்தைனி மின் இபாதினா சாலிஹீன் ஃபகானதாஹுமா ஃபலம் யுக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷையா வகீல அத்குலன் நார மஅத் தாகிலீன். காட்டமான வசனம் இது, நல்ல எஃபெக்டான வசனம் இது. லரபல்லாஹு மஸலன் அல்லதீன கஃபரு, எவர்களுக்கு ஈமான் இல்லையோ, காஃபிராக இருக்கிறார்களே, அல்லாஹ்வை மறுக்கிறார்களே, அவர்களுக்கு முன்மாதிரி யார்? லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவி, நூஹ் நபியினுடைய மனைவிங்கிறான் அல்லாஹ். நூஹ் நபி எவ்வளவு பெரிய தியாகி, எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமிய போதனை, 950 ஆண்டுகளில் எவ்வளவு காலம் இஸ்லாத்தை போதித்திருப்பார். அவங்களோட வாழ்ந்து அவங்களோட இருந்து அந்த பொம்பளை அயோக்கியர்களுக்கு உதாரணங்கிறான், கேடு கட்டவர்களுக்கு உதாரணங்கிறான். நபியின் பொண்டாட்டியாச்ச, இந்த சென்டிமெண்ட்லாம் அல்லாட்ட கிடையாது. ஓ, நீ நபி பொண்டாட்டியா பரவாயில்லையா அப்படி சொல்ல மாட்டான். நபியின் பொண்டாட்டி நல்லா மதிப்பானா? நீனும் மதிக்க வேணாங்கிறான்ல. நபியின் பொண்டாட்டி மனைவி இருக்காள், நூ நபி பொண்டாட்டி இவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கா. அவ என்ன ஃபகானத்தாகுமா, மோசடி பேர் வழியாவா, மோசடிக்காரர்கள் அயோக்கியர்கள். நூ நபி மனைவியும் லூத் நபி மனைவியும் மோசடிக்காரி, மோசக்காரி பொம்பளை சொல்றான்.
அந்த நபிமார்கள் உயர்ந்தவர்கள், மேன்மை மிக்கவர்கள், மகானந்தவர்கள் நபிமார்கள். அந்த மகானந்தவர்களுக்கு வாச்ச கேடு கட்டவர்கள் அவர்கள். அவர்களை பார். உன்ட ஈமான் இல்லைன்னு நீ அவ்வளோ மறுத்தாங்க. இஸ்லாம் இல்லைன்னு அவ்வளோ மறுத்தான். முன்மாதிரி என்பது அல்லாஹ் சேம்பிள காட்டுறான். சேம்பிள காட்டுறதுக்கு ஒரு அயோக்கியனை சொல்லிட்டு போயிடலாம், ஒரு அயோக்கியம் பொண்டாட்டியை சொல்லிட்டு போயிடலாம். நல்லவர் தான் நூஹு, அவன் பொண்டாட்டி மோசக்காரி. கீழ அதுகுலன்னார மகத்தாகலி, போங்கடி நரகத்திற்கு. உங்களுக்கு என்ன சொர்க்கம்? நபியின் பொண்டாட்டினா எனக்கு என்ன, போன நரகத்துக்கு என்று சொல்லப்பட்டு விட்டது. நரகம் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது, அல்லாஹ் விதியாக்கி விட்டான் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. எவ்வளவு கேவலமானது குஃப்ரோ அவ்வளவு விட உயர்ந்தது ஈமான். அப்படி விளங்கணும். ஈமானும் குஃப்ரும் என்பது சாதாரண வித்தியாசம் கிடையாது. உயர்வுதாள் என்பது சாதாரண வித்தியாசம் கிடையாது. மலைக்கு மலையடி வாரம் கூட கிடையாது. மலைக்கும் மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தார்க்கும் கீழே அவ்வளவு வித்தியாசமானது ஈமான் குஃப்ர் என்பது. அதனால குஃப்ருக்கு உதாரணம் என்று நபிமார்கள் மனைவி. ஜாக்கிரதை. இதுக்கு அர்த்தம் என்ன? எவ்வளவு பெரிய மகானுக்கு நீ சொந்தமாக இருந்தாலும் அது உன்னோட அல்லாஹ்விடத்தில் செல்லாது. நான் முஹிதி அபுகாலன் பேரன், எனக்கு என்னடா பேரன், உண்ட ஈமான் இருக்கா உண்ட பாருன்றோம். எவ்வளவு பெரிய அவுலியாவுக்கு பேரனாக இருக்கட்டும், நபியின் பிள்ளையாக இருக்கட்டும், ஈமான் இருக்காடா உண்ட? இதுதான் அல்லாஹ்வுடைய கொஸ்டின். என்னை நம்புகிறானா? நபிகளாரிடத்தில் ஒரு சஹாபி கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், அருமையான ஒரு உபதேசத்தை சொல்லுங்கள், அதை விட பிரமாதமாக இன்னொரு உபதேசம் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு சூப்பர் உபதேசம் கட்டளை ஒன்றை சொல்லுங்கள். நபிகள் பெருமான் ஒத்த வரியில சொன்னாங்க, மணிக்கணக்கில் பேசல. ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகீம், அல்லாஹ்வை நம்புகிறேன் என்று சொல், அதில் உறுதியாக இரு. அங்கதான் அங்க சிக்கல் வரும். அல்லாஹ் நம்புறேன்னு சொல்லிட்டு போயிடலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு போயிடலாம், அது பத்தாது. சொல்றதா இஸ்லாம்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வது இஸ்லாம் நினைச்சிட்டு இருக்காத, சொன்னதில் உறுதியாக இருக்கிறாயா? அதனால தான் இந்த இஸ்லாம், ஈமான் இந்த விஷயங்களை நபி அடிக்கடி மக்கள் மத்தியில் போதித்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி போதிக்கணும். அப்படிப்பட்ட மேட்ரு அது. அடிக்கடி டேஞ்சர், அபாயமானது, அது ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒன்று. அப்படியானால் காவிர்களுக்கு முன்னுதாரணம் இவர்கள் தான். அயோக்கியர்களுக்கு, மோசடி பெறுவர்களுக்கு முன்னுதாரணம் யாருன்னா ரெண்டு நபியின் பொண்டாட்டி தான். அல்லாஹ் வந்து உயர்ந்தவர்களா என்று பார்க்க மாட்டான், உயர்ந்தவர்களுக்கு சொந்தமா என்று பார்க்க மாட்டான், உயர்ந்தவருக்கு ஈமான் இருக்கிறா என்று அல்லாஹ் பார்க்கிறான். இப்படி உதாரணம் பரவாயில்ல, தெளிவான உதாரணம். இதுக்கு அடுத்து பாருங்க, லரபல்லாஹு மசல இல்லதீன ஆமனு, இங்கதான் உச்சத்துல வருது. லரபல்லாஹு மசல இல்லதீன ஆமனு, ஈமான் இருக்கிறது அல்லவா? ஈமான் எவ்வளவு பெரிய அந்தஸ்து! காபத்துல்லாவுக்கு அவன் தலைவனாக இருக்கிறான். அவனுக்கு ஈமான் எல்லாம் தூக்கி தூர வீசிட்டான் அல்லாஹ். ஈமானுக்கு உதாரணத்தை பார். அல்லாஹ் என்ன சொல்லலாம்? நபிமார்களை சொல்லியிருக்கலாம், எத்தனையோ முன்னோடி சஹாபா பெருமக்களை சொல்லியிருக்கலாம், எத்தனை நபிமார்கள் அந்த காலத்தில் அவங்கள சொல்லியிருக்கலாம். அங்க அப்படி போகல அல்லாஹ், அவனுடைய கான்செப்டே வேறு. லரபல்லாஹு மஸல இல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌன் கொண்டாட்டினான். கடுமையான வார்த்தை இது. கேடு கட்டவன், ஒன்னா நம்பர் அயோக்கிய ஃபிரௌன்.
சாதாரண மோசமாவன் கொடுங்கோல் என்ற எத்தனையோ கொடுங்கோல்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபிரௌன் மாதிரி ஒரு கொடுங்கோலை வரலாற்றில் பார்க்க முடியாது. பிறந்த ஆண் குழந்தைகளை கொன்று குவித்த பாவி அவன் தெரியுமா? ஆண் குழந்தைகள் பிறந்தா கொன்றுவான். அதனுடைய நல்ல ஊன்றி பார்த்தோம் என்றால் ஏன் கொல்றான் தெரியுமா? ஒரு 100 ஆண் குழந்தை ஒரு 80% ஆண் குழந்தையை கொன்றுவான், பெண் குழந்தைகளை கொல்ல மாட்டான். என்ன காரணம்? ஆண் குழந்தைகள் வளர்ந்து இளைஞராகி வந்தால் நாட்டில் புரட்சி வந்துடும், அவனுடைய ஆட்சிக்கு ஆபத்து வந்துடும். ஆம்பளை பயலுள்ள இருக்கக்கூடாது. எவ்வளவு கொடூரம் பார்த்தீங்களா? தன் ஆட்சியை தக்க வைப்பதற்காக பிறந்த குழந்தைகளை கொண்டு கொடுத்த பாவி ஃபிரௌன். சாதாரண கொடுமை அல்ல இது. உலக வரலாற்று இருக்க யார் இருக்கான்னு சொல்ல முடியாது. அல்லாஹ்வுல சேம்பிளா வைக்கிறேன். இவ்வளவு கொடுங்கோலன் ஃபிரௌன். ஆனால் ஈமான் உள்ள உனக்கு முன்மாதிரி அவங்க பொண்டாட்டி ஃபிரௌன் மனைவி, கேடு கெட்டவரின் மனைவி நல்லவர்களுக்கு உதாரணம், நல்லவர்கள் நல்ல கெட்டவர்களுக்கு உதாரணம், நல்லவர்கள் மனைவி கேடு கெட்டவர்களுக்கு உதாரணம், கேடு கெட்டவர்கள் அப்படிங்கிறான். எவ்வளவு பெரிய வித்தியாசம். அந்த ஈமானை பற்றி எந்த அளவுக்கு அல்லாஹ் நினைச்சு எந்த அளவுக்கு உயர்வா வச்சிருப்பான், ஈமானுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறான். தனக்கு இருக்கக்கூடிய ஈமான் எவ்வளவு அந்தஸ்து என்று நமக்கே தெரியவில்லை. நமக்கு அது பெருசா தெரியல. ஈமான் அது எல்லாருக்கும் தானே இருக்குன்னு போவோம், அது பெரிதாக தெரியவில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அந்தஸ்தை விட ஈமான் உச்சமானது. இதை முதலில் முஸ்லிம்கள் நம்ப வேண்டும். ஈமான் ஒன்று கொண்டு இருக்கக்கூடிய நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை, அந்த உறுதி நமக்கு இருக்க வேண்டும். அப்ப ஃபிரௌனுடைய மனைவி தான் ஈமான் கொண்டவர்களுக்கு முன்மாதிரி. ஏன்? ரப்பி இப்னி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் சுவனத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தா ரப்பே என்று சொன்னார். வனஜ்ஜினி மின் ஃபிரௌன், இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்று. வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமின், அக்கிரமக்கார கூட்டம் இந்த கூட்டம், இந்த ஃபிரௌன், இந்த ஃபிரௌனுடைய கூட்டமும் கொடுமைக்கார கூட்டம். இந்த கொடுமைக்கார கூட்டத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா இல்லை என்று அந்த பெண்மணி கேட்டாள் அப்படிங்கிறான். இந்த இடத்துல பாருங்க, அந்த அம்மா தன் கணவனிடத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? பட்டத்து ராணி அவர்கள் அப்படி ஆயிருப்பாங்க. அந்த மக்கள் எல்லாம் ஃபிரௌனை கடவுள் என்று சொன்னார்கள். அந்த அம்மா பேசாம இருந்தா ஆண்களுக்கெல்லாம் நான் கடவுள், பெண்களுக்கெல்லாம் பொண்டாடி கடவுள், பெண் கடவுள் என் மனைவி இருப்பான். எவ்வளவு பெரிய அந்த உலகத்துல கடவுள்னு நம்புறதுதான். உலகத்துல உயர்ந்து ஒருத்தர் நம்புறதுன்னா கடவுள் நம்பிட்டா என்ன வேணாலும் செய்யலாம். அவன் கடவுள் என்ன வேணாலும் செய்வானே, யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஒரு கொடுங்கோல ஆட்சி செய்யறவனே என்ன வேணாலும் செய்யறான். அவன் தான் என் கடவுள் அப்படின்னா என்னத்தை செஞ்சாலும் பின்னால போயிடும். கடவுள் அவன். நான் ஆண் கடவுள் பெண் கடவுள் வந்துருவான். ஆண் கடவுள் வாழக்கூடியவர் இவர் பெண் கடவுள் நம்பியிருப்பான். இப்படி நம்பி இருக்கக்கூடிய அந்த இடத்துல பொண்டாட்டியிலிருந்து எதிர்ப்பு தான் எப்படி இருக்கும்? மனைவி காரியம் நீ என்னடா கடவுள்? ஏன் ஒரு பெண்ணுக்கு தான் புருஷனுடைய மைனஸ் தெரியும்.
அவன் வீட்டில் போய் பாருங்களேன், உலகத்துக்கே நீங்க ராஜாவா இருக்கலாம். வீட்டில் ஏ சாப்பிட ஐயா போய் தின்னுவாங்க, எனக்கு வேற வேற இருப்பாங்க. இது பெரிய நம்முடைய மதிப்பு பொண்டாட்டி இருக்க, எவ்வளவு பெரிய ஆளா இருங்க, மனைவிட்ட மதிப்பு இருக்காது, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏன் தௌஹீதை பேசுவோம், காரசாரமா பேசுவோம், நைட்டு 11 12 வரைக்கும் ஆர்குமெண்ட், தர்க்க ரீதியான பேச்சு. வீட்டுக்கு போறோம், ஏங்க லேட்டு? தௌஹீதை பேசிட்டு இருந்தேன். ஆமா தௌஹீதை பேசி சுபு தொழுதுல போய் படுங்க போங்க, சுபு எதுவும் இருக்காது. காலை 5:30 மணி அந்த அம்மா எங்க நம்ம மனைவி கரெக்டாக வீட்டில் தொழுவோம். இவர் கொரட்டை ஓட்டு இருப்பார், எங்க தௌஹீது எதுக்கலையா? இருடி இருடி 7 மணிக்கு எதுக்கு எப்படி மதிப்பு எப்படி இருக்கும்? தௌஹீது கிடக்கிற கடையை பாரும்பா பொண்டாட்டி வருமா வராதா? அப்ப நம்முடைய மைண்ட் வெளியே தெரியாது, நம்ம சொல்லிக்கலாம். ஆனா அந்த பள்ளிவாசல்ல தொழுதேன், நான் வீட்டுல தொழுதா பொய். ஜும்மாக்கு இவ்வளவு கூட்டம் வருதே, அசருக்கே அந்த கூட்டத்தை காணோம். அந்த பள்ளியில தான் எல்லா பள்ளியிலும் இப்படி தான் 10 பேர் தான் இருக்கான். எந்த பள்ளிக்கு போனாலும் அசருக்கு எவ்வளவு பேரு கூட்டமா இருக்கு, பொய். அப்ப நம்முடைய பொய்கள் ஈமானுடைய பலகீனம். அது அந்த ஈமானுடைய உறுதி கம்மியா இருக்கு. அந்த அம்மா ஃபிரௌனுடைய மனைவி, அந்த சீமாட்டி, அந்த மூதாட்டியை பாருங்கள், எவ்வளவு பெரிய உயர் பதவியில் இருந்தார்கள். பட்டத்து ராணியாக இருந்து மக்கள் எல்லாம் தன்னை கடவுள் என்று ஒத்துக்கொள்ள தயாராக இருந்து, நானும் கடவுள் அல்ல நீனும் கடவுள் அல்ல, நம் இருவரையும் படைத்த ஒருவன் இருக்கிறான், அதான் நம்பிக்கை என்பது. இந்த கொள்கையை சொன்னால் புருஷனை கடவுள் என்று மறுத்தால், புருஷனை கடவுள் இல்லை என்று மறுத்தோம் என்று சொன்னால் பதவி போகும், கொடுமை ஆரம்பிக்கும், தொந்தரவு ஏற்ப அத்தனையும் தெரியும் அந்த அம்மாக்கு. சாதாரண விஷயம் கிடையாது இது. எவ்வளவு பெரிய விஷயம். ரப்பில் இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன் என்று அருமையான துஆவை செய்தார்கள் ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த அம்மா செய்த துஆவை எடுத்து பாருங்கள். ஒரு உறுதி இருக்கும் பொழுது நிச்சயம் பயம் வேண்டியதில்லை. அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அல்லாஹ்க்கு தான் பயம்னு தவிர மற்ற அரசு அழிச்சாட்டியம், மனிதனுடைய அடக்குமுறைகள், இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பயமுறுத்துறான். பிஜேபி ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகும் தெரியுமா, அடுத்து வந்தா என்ன ஆகும், வந்தா நாடு நடக்க கிழிக்க ஒன்னே கிழிக்க முடியாது, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு வரக்கூடிய ரிஸ்கை எவனும் தடுக்க முடியாது. அந்த ஈமான் உறுதியா இருந்துச்சுன்னா, அந்த ஈமான்ல இன்னொரு விஷயத்தை சொல்லி, முக்கியமான ஒரு விஷயம். வலா தகூனு லிமன் அல்கா இலைக்கும் ஸலாம் லஸ்த முஃமின் தபுதஊன இந்தல் ஹயாத்துத் துன்யா தபுதஊன அர்தல் ஹயாத்துத் துன்யா ஃபஇந்தல்லாஹி மகாரிம கஸீரா கதாலிக குன்தும் மின் கப்ல். அருமையான ஒரு பண்பை அல்லாஹ் சொல்லி தர்றான். அருமையான ஒரு விஷயம். மனித புத்தி இருக்குல்ல, எவ்வளவு உயர்ந்த தர்ம வள்ளலா இருந்தா கூட சில நேரங்கள்ல ஒரு வகையான ஈன புத்தி வரும். தர்ம வள்ளலா இருப்பான், ஈன புத்தின்னா தெரியுதா உங்களுக்கு? இந்த வசனத்தை பாருங்க. வலா தகூலு லிமன் அல்கா இலைக்கும் ஸலாம். சிலர்கள் இஸ்லாத்தில் வந்து உங்களிடத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறார்கள்.
யார்? சஹாபாக்கள் ரசூல்லா காலத்துல போர்கள் முடிந்த அந்த தருவாயில நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வருவாங்க. இஸ்லாத்துக்கு வரும் பொழுது வந்த உடனே என்ன செய்வாங்க? சஹாபாக்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிம்பாங்க. சஹாபாக்கள் சும்மா இருக்காம என்ன சொல்றாங்க? லஸ்த முஃமின், நீங்க உங்களுக்கெல்லாம் ஈமான் இல்லை போங்க, நீங்களாம் முஸ்லீம் இல்லை. சலாம் சொல்றான் அவன், அஸ்ஸலாமு அலைக்கும்னு. ஈமான் கொண்டு விட்ட மாதிரி வர்றான். வந்தா என்ன செய்யணும்? அரவணைக்க வேண்டும்ங்கிறான் அல்லாஹ். நீ யாரு அவனுக்கு ஈமான் இல்லைன்னு சொல்றது அப்படிங்கிறான் அல்லாஹ். லஸ்த முஃமின், நீங்கள் எல்லாம் முஃமின்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்? தபுத்தகூன அர்தல் ஹயாத்து துன்யா, உலக பொருளாதார ஆசையில் அப்படி சொல்கிறீர்கள் அல்லாஹ். ஃபைந்தல்லாஹி மகானிம கசீரா, அல்லாஹ்விடத்தில் ஏராளமான பொக்கிஷங்கள் இருக்கின்றன. அதை மறந்துட்டு உலகத்தில் கிடைக்கக்கூடிய காசுக்காக அவர்களை ஈமான் இல்லைங்கிறீங்க. அப்படின்னா என்ன? ஏன் அப்படி சொல்றாங்க? போர்க்களங்கள்ல நிறைய கனிமத் பொருள்லாம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய அடிச்சுட்டு வருவாங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு அந்த பொருள்லாம் சேரும். இப்போ ஒரு 100 பேர் போருக்கு போயிட்டு வராங்கன்னு வைங்க, வெற்றி பெற்றவர்களுக்கு நிறைய சொத்து வந்து கிடக்கு. அந்த நேரத்தில் ஒரு 10-50 பேர் வந்தான்னு சொன்னா முஸ்லீம்னு வர்றான், இவங்களுக்கு ஷேர் கொடுக்கணுமே, 100 பேருக்கு ஷேரு, இவங்களை ஷேர் கொடுத்தா நம்மளுக்கு ஷேர் குறைவிலையும், அதனால முஸ்லீம் இல்லைங்கிறது. மோமின் இல்லைன்னு சொன்னா அவங்கள வெட்டி அவன் பொருளையும் அடிக்கலாம். இந்த புத்தி சஹாபாக்களுக்கு வந்திருக்குங்க. அருள் ஹயாத்த துன்யா, உலகத்தை நீங்கள் நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? நல்ல கொட்ரா கஞ்சி, நல்ல கறி கஞ்சி இருக்கு. 50 பேர் 100 பேர் உட்காந்துருக்கோம். கரெக்டாக 50 பேர் 100 பேருக்கு ஊற்றி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை கொடுத்தாச்சு. நோவு தலைக்கு ஒரு நிமிஷம் இருக்கும்போது திடீர்னு ஒரு 50 பேர் வர்றான். 50 பேர் புதுசாக வருதே, கஞ்சி குறைஞ்சாலும் குறைஞ்சிருமோ, நம்ம வடையை ஒன்று எடுத்து வருதா? ஈன புத்தி இது என்ன? அடே நீ 10,000 ரூபாய் கஞ்சி கொடுத்துருப்பான் அவன். 1 லட்சம் ரூபாய் கஞ்சி போட என்னன்னு கொடுத்துருப்பான். இந்த அரை கொட்டுற கஞ்சியில ஈமான ஆடுதா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், வாங்க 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 எடுங்க குடிங்க. இதுதானே வரவேற்பு. ஆஃப்டர் அரை கொட்டுற கஞ்சி திடீர்னு கூட்டம் வந்துருச்சு, நம்மளுக்கு கஞ்சிலாம் போயிடும். என்னது இது? அந்த புத்தி வருதா நம்மளுக்கு? ஜாக்கிரதை. ஈனத்தனமான புத்தி அது. யாருக்கு வரும்? எனக்கு வரும், உங்களுக்கு வரும். ஒரு ஊர்ல பேசினேன், 30,000 ரூபாய்க்கு ஆடு வாங்குகிறார்கள். குர்பானிக்கு வாங்குவான், 30-35,000 ரூபாய் பெரிய ஆடா வாங்குவான். ஆடை வாங்கிட்டு கீரை இருக்கு தெரியுமா? கீரையை பக்கத்து வீட்டுக்கு தெரியாம அடுத்த வீட்டு வயல்காடு இருப்பேன், அங்கே போய் தெரியாம முடிக்கும். இந்த ஆட்டுக்கு 10 ரூபா கீரை வரும். 35,000 ரூபாய்க்கு ஆடு வாங்கினவன் 10 ரூபா கீரையை களவான்ட்டு வர்றானே. இதை ஒரு ஊர்ல பேசி போட்டேன். என்னை பத்தி யாரோ இவற்றை சொல்லியிருக்காங்க, நான் தச்சலா பேசுறேன். அப்படி ஒரு சண்டைக்கு வந்துட்டாரு. அந்த ஈர அடே 30,000 ரூபாய்க்கு ஆடு வாங்கியிருக்கிய, 3 ரூபா கீரை என்ன ஈமான் ஏன் போகுது? இந்த கீரையை அடுத்த பணத்தை 10 ரூபாய்க்கு 20 ரூபா கொடுத்து கீரையை தான் கேளு.
யோசிச்சு பாருங்க, அந்த ஈன புத்தி மனுஷன்ட்ட வரும். பெரிய பெரிய ஹாஜியாரா இருப்பாங்க, தராயத்துல முடிஞ்ச சண்டை நடக்கும். என்ன, எல்லாருக்கும் ஒவ்வொரு பழம் ஒவ்வொரு பழம் கொடுக்கணும். ஹாஜியார் எவ்வளவு பெரிய ஆளு, நான் பள்ளிவாசலுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கேன், 2 பழம் கேட்டான் தரமாட்டாங்க, ஒன்றே நான் பழத்துக்கு சண்டை. இந்த ஈன புத்தி மனுஷன் இப்படி வரும். இதை சஹாபாக்களுக்கு வந்ததுங்கிறான். நீங்கள் ஃபைந்தல்லாஹி மகானிம கசீரா, அல்லாஹ்விடத்தில் எவ்வளவோ இருக்கிறது, அதை மறந்து விட்டீர்கள். நீங்க என்ன செய்யுங்க, இந்த ஷேர் கூட கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்க முஸ்லீம் இல்லை. எவ்வளவு கொடுமையான வார்த்தை அது. கதாலிக்க குன்தும் மின் கபல, நீங்க முதல்ல அப்படித்தானே இருந்தீங்க அப்படிங்கிறான். நீ எடுத்த முஸ்லீம் ஆயிட்டியோ, மோகனவை கல்லால் அடிக்கல, இந்த வார்த்தையில இல்லை, இதெல்லாம் விளங்குது அந்த வார்த்தையில. மோகனவை இதை எதிர்க்கல, என்ன ஒட்டா குடல் தூக்கி போடல, அவர் இந்த ஊர்ல வாழக்கூடாது, அவரை துரத்தல, உங்கள்ட்ட அந்த புத்தி முதல்ல இல்ல. ஃபமன்னல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உனக்கு நேர்வழியை தரல, நீ திருந்தல, அது அவன் திருந்த மாட்டானோ? எப்படி ஒரு கேள்வி பாருங்க. இது கற்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். எவ்வளவு பெரிய விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். அவன் ஈமான் கொண்டான்னு வந்துட்டான். திடீர்னு ஒரு 10 பேர் தவிச்சு பள்ளிக்குள்ள வரான், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா, இவன் தர்காவாதி, இவன் பொழுதுவாதி, இவன் தகடு, ஏன் சொல்றேன் வந்துட்டான்ல அலைஹிஸ்ஸலாம் வாங்க. வந்தவனை புறக்கணிக்காதே, அது உன் வேலை இல்லை. உனக்கு நேர்வழி கிடைத்தது போல உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? மோகனவி முதல்ல இஸ்லாம் சொல்லும், நீ நேர்வழி இல்லையே. கதாலிக்க குந்தும் மின் கப்ல், நீ முதல்ல அப்படித்தானே இருந்த. எப்படி ஒரு வார்த்தை இது? நீ என்ன ஒண்ணு கிழிச்சிட்டு பேசுற? இன்னைக்கு தௌஹீதுக்கு வந்ததுனால இவர், நான் தௌஹீதுக்கு வந்து ஒரு 30 வருஷம் ஆச்சு. சீனியாரிட்டி எதுல சீனியாரிட்டியை வச்சு அல்லாஹ் பார்ப்பான். அவன் அவனுடைய ஈமானுடைய பவர் பொறுத்து தான் சொர்க்கம். சீனியாரிட்டி பிச்சைக்கார பேர் இருக்கு. பிச்சைக்காரன் சண்டை உடைப்பான். என்னடா 18 வருஷமா நான் அந்த இடத்துல பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், இவன் வந்து புதுசா வந்து பேசிட்டு இருக்கான். 18 வருஷம் பிச்சை எடுத்து சீனியாரிட்டி. அல்லாஹ் சீனியாரிட்டியை பார்க்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்க. 50 வருஷமாக நான் தௌஹீதில் இருக்கிறேன். ஒருவர் இஸ்லாம் தௌஹீதுக்கு வந்து 5 நிமிஷம் ஆகிவிட்டது. ஈமானில் யார் உறுதி தெரியாது. அது ஏங்க இன்னைக்கு ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வர்றான், 80 வயசுல வர்றான் ஒரு ஆள். இன்னைக்கு இந்த வினாடி வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் ஆயிட்டு மூத்தா போயிட்டான். என்னோட உயர்ந்துட்டானே, என்னுடைய பாவங்கள் எல்லாம் விசாரிக்கப்படும், அவனுடைய பாவம் எல்லாம் க்ளோஸ். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. இன்னைக்கு வந்தானா ஜும்மாக்கு வந்து இஸ்லாத்தை ஏற்று வெளியே போன மூத்து, எவ்வளவு பெரிய பாக்கியவான். ஈமானுடைய பவர் அப்படி அல்லாஹ் அப்படி வைக்கிறான் ஈமான. அந்த அம்மா எவ்வளவு பெரிய சொத்தை காலால் உதைத்து தள்ளிவிட்டு தூர எரிந்து விட்டு, எவ்வளவு பெரிய சொத்து, எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. ஃபிரௌனை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி எவருக்கும் கிடையாது. அவ்வளவு பெரிய ஆட்சி, அவ்வளவு பெரிய அந்தஸ்து, அவ்வளவு பெரிய உயர்வு. அந்த உயர்வை அந்த அம்மா சொல்லுது. இன்னொரு இடத்துல கூட அல்லாஹ் சொல்றான், இதா ஜாக்கல்லது யுமினூன பிஆயாத்தினா ஃபக்குல் சலாமுன் அலைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றான், நபியே ஈமான் கொண்டு விட்டோம் என்று அவர்கள் உங்களை பார்த்து வருகிறார்கள். அவன் சலாம் சொல்லி நீ பதில் சொல்ற இருக்கட்டும், நீ சலாம் சொல்லுகிறான். ஃபக்குல் சலாமுன் அலைக்கும். ஒரு தௌஹீதுக்கே பள்ளிவாசல் நுழையிறான், அவன் தௌஹீத் நுழையல, சும்மா வாங்க அஸ்ஸலாமு அலைக்குங்கணும். அவன் சலாம் சொல்லி பதில் சொல்றது சரியா தப்பா, அது தப்பு. நீ பதில் சொல்லாம இருக்கிறது அது ஒருபடி மேல, நீ சலாம் சொல்லு. என்ன ஒரு விஷயம் இது! உலகத்துக்கே மகாநபிகள் நாயகம் தூதர், அவன் இஸ்லாத்தை நோக்கி வர்றான், நீ அவங்கள அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க அப்படி சொல்லணுமாம்மா. அதுதான் ஈமானின் அடையாளம். இவன் ஏன்டா வந்தாச்சா உன் ஈமான் ஓட்ட அப்படின்னு அர்த்தம். சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அம்மா எவ்வளவு பெரிய, அந்த அம்மா அந்த ரெண்டு பேர் நபிகளுக்கே மனைவிகளாக இருந்தார்கள், கேடு கெட்டு போனார்கள். அதனால விளங்க, என் குடும்பம், என்னுடைய கோத்திரம், எங்க அத்தா பெரிய அஜர்த்து, எங்க குடும்பம் பெரிய ஆலிம்சா குடும்பம், இதை வச்சுட்டு ஒரு புரோஜனம் கிடையாது. நூஹ் நபியோட பெரிய ஆலிம்சாவா உங்க அத்தா, உங்க தாத்தா எவ்வளவு பெரிய 950 ஆண்டுகள் வாழ்ந்து குறைந்தபட்சம் 800-900 வருஷங்கள் பிரச்சாரம் செய்திருப்பார். ஒரு நாள் வாழ்க்கைனா கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம அவன் 60 வயசுல கைகாலெல்லாம் பதறுது, 70 80 ஆயிட்டு அவ்வளவுதானே, மிஞ்சி போனா 80 தானே. இப்ப வேணா 100 வயசுல செலவு இருக்கலாம், அவன் பழைய ஆட்களா இருப்பான். நம்ம 50 60 வயசு இருக்கக்கூடிய நாம 10 15 இது யாருக்கு தெரியும்? 800 வருஷம் 900 வருஷம்னா 950 ஆண்டுகள் வாழ்ந்து ஒரு 100 வயசுல கல்யாணம் வச்சுக்குவோம், 850 வருஷம் அவங்களோட வாழ்ந்திருப்பான் அந்த மனைவி. கொஞ்சம் கூட அவள்கிட்ட ஈமான் நட்பன் வரலையே, இஸ்லாம் வரலையே, கேடு கட்டு போனால அல்லாவே அவர் மோசடி பேர் வருகிறானே. அதனால ஈமானுடைய பவரை விலகிக் கொள்ளுங்கள். ஈமானுடைய பவர் நபிமார்களின் மனைவிகளுடைய பவரை விட கூடினது. ஈமானுடைய பவர் உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தாக இருக்கக்கூடிய காபத்துல்லா நிர்வாகத்தை விட கூடினது. ஈமானுடைய பவர் இன்றைக்கு ஒரு இஸ்லாம் வந்து விட்டால் கூட வா என்று அரவணைக்க வேணும், அவர்களை மதிக்க வேண்டும். அவர்களை உலக காசுக்காக அவர்களை அவமதித்து விடாதே. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் ஃபிரௌனுடைய மனைவி, அந்த சீமாட்டி, அந்த மூதாட்டி, அந்த பொண்ணு. அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உயர்ந்த தன்னுடைய பதவியும் போகும், கொடுமையும் நடக்கும் என்பது தெரியும். பட்டத்து ராணிங்கிற பதவியும் போயிரும். பதவி போனா பரவாயில்ல, அப்புறம் என்ன நடக்கும்? கொடுமை. வனஜ்ஜினி மின் ஃபிரௌன், இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றலாம் என்று கேட்டார். ஃபிரௌன் மட்டுமில்ல, ஃபிரௌன் அடியாட்கள், மினல் கௌமி லாலிமி, இந்த அடியாட்கள் கூட்டத்துடைய கொடுமையை விட்டு என்னை காப்பாற்றியா அல்லாஹ் என்று கேட்டார். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்றாங்க. அக்கிரமங்கள் அநியாயம் நடக்கலாம், தைரியமா இரு, பயந்து சார் அல்லாஹ்ட்ட கேளு. நீ தசூல மினஹுல் ஜிபால், மலையை நகர்த்தி கொண்டு வரட்டுமே, என்னடா செஞ்சிருவீங்க அப்படின்னு கேட்கணும். நீ மலையை தூக்கிட்டு வா, மலையை தூக்கிட்டு வா.
அந்த மலையினுடைய கண்ட்ரோல் அல்லாஹ்விடத்தில் அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்ல ஐந்தல்லாஹி மக்ருஹும், அவர்கள் எவ்வளவு பெரிய சூழ்ச்சியா இருந்தாலும் அவருடைய கண்ட்ரோல் இடத்தில் அல்லாஹ்விடத்தில். அந்த பயந்தெல்லாம் சாக வேண்டாம். தெனாவட்டம் பேசக்கூடாது. இன்னொன்னு இருக்கு, தெனாவட்டும் கூடாது, ரவுடிசம் இஸ்லாத்துல கூடாது, கோழைத்தனமும் கூடாது. மிடுக்கு வேண்டும், தைரியம் வேண்டும். வச்சு பாரு, வச்சு பார்ப்போம், ஈமான குஃப்ரான் பார்த்துருவோம், அது வேற சமாச்சாரம். தைரியம் என்பது வேறு, அடாவடித்தனம் என்பது வேறு. சத்தம் போட்டு அடாவடித்தனம் இஸ்லாத்தில் கூடாது. அமைங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஈமான் என்ற உறுதியோடு அந்த அம்மாக்கு இருந்துச்சுல்ல, அந்த அம்மாக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருந்திருக்கும். கொடுமைக்கார பயிலுவோம், ஆட்சி போய் எவ்வளவு கொடுமை செஞ்சிருப்பான், அதெல்லாம் நடக்கட்டும் தைரியம் வந்து சாதாரண விஷயம் அது. அந்த அம்மாவை நினைச்சு பாரு, அந்த பெண்ணை நினைச்சு பாரு, எவ்வளவு பெரிய தைரியம், எவ்வளவு பெரிய உறுதி. அந்த உறுதியை தாயா அல்ல. அந்த இல்லைன்னா அந்த அம்மாவை அல்ல முன்மாதிரின்னு சொல்லியிருப்பானா? ரசூல்லா முன்மாதிரின்னு குரான்ல இருக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்மாதிரின்னு குரான் இருக்கு, இந்த அம்மா முன்மாதிரி இருக்கு. இரண்டு தூதர்களை முன்மாதிரியா சொன்ன நாயர் ரப்புல் ஆலமீன் ஒரு கேடுகெட்ட ஃபிரௌனுடைய மனைவியை முன்மாதிரியா சொல்கிறான். அதனால அந்த ஈமானுடைய பவரை தெளிவாக, உறுதியாக, அழுத்தமாக எந்த ஒரு நேரத்திலும் ஈமானுடைய பலகீனம், குஃப்ருடைய சாயல், குஃப்ரு இறை மறுப்பு, என்ன அல்ல அந்த அல்லாஹ் இந்த மாதிரி வார்த்தைகள் வராமல் எந்த நேரத்திலும் ஈமான் பலகீனமாகாமல் குஃப்ரு வந்து விடாமல் அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை காப்பானா என்று சொல்லி முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒன்று பத்தா அது தெரியாது எனக்கு, அரை மணி நேரம்.